கோழிக்கறி தொக்கு பச்சடி செய்ய போகிறோன்னா ஒரு 2 நாளைக்கு கூட வச்சு சாப்பிடக்கூடிய அளவுக்கு இந்த பச்சடி வந்து இருக்கும்ண்ணா.
தோக்குக்கு
காலையில் செஞ்சதோ நைட்டோ, நைட்டு செஞ்சதோ மறுநாள் வைக்கக்கூடாதுன்னுவாங்க. ஆனால் இதோட பக்குவம் அந்த மாதிரி இருக்கும். குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே சாப்பிடக்கூடிய ஒரு அருமையான விருந்து தான்.
ஆமாம்பா.
வணக்கம் கற்றது கையளவு நேயர்களே.
வணக்கம் katrathukaialavu நேயர்களே. என்னைக்கும் இதுவரையும் நாங்கள் செய்யாத சமையல் இன்னைக்கு ஒன்று செய்ய போறோம்னா,
என்னைக்கும் செய்யாத சமையல் தான் தினமும் செஞ்சுட்ருக்கோம்.
இன்னைக்கு என்னைக்கும் சமைக்காத கறியில சமைக்க போறோம்னா.
ஓ, அப்படி சொல்ல வரீங்களா?
ஆமாண்ணா, மாட்டுக்கறியில சமைக்க போறோண்ணா.
அப்படி என்ன கறியில் சமைக்க போறீங்க?
என்னப்பா
ஏன் மாட்டுக்கறி இல்லையா?
ஆமாண்ணா, இதுவரையும் நாம் சமைச்சதில்ல, ஆனால் இன்னைக்கு சமைக்க போறோண்ணா.
இது வரைக்கும் நம்ம katrathukaialavu ஆரம்பிச்சதுலேருந்து இது வரைக்கும் கிட்டத்தட்ட 9 வருஷம் முடிய போகுதுன்னா, இந்த 9 வருஷத்தில் மாட்டுக்கறி சமைச்சதே கிடையாது நம்ம. அது எப்படி மாட்டுக்கறியில் சமைக்கிறது?
அந்த கறியை இப்போ உங்ககிட்ட நான் காட்டுறேன்.
என்னடா கோழிக்கறியை காட்டுற, மாட்டுக்கறிட்டு?
இது கோழிக்கறி, கையை நீட்டு.
கோழிக்கறி
இது மாட்டுக்கறி.
ஓ, மாட்டிட்டீங்க.
உங்களுக்கு இப்போ விருப்பப்பட்டீங்கன்னா உங்களுக்கு இன்னொரு கறியை நான் காட்ட இருக்கிறேன்.
ஆ.
இது ஆட்டுக்கறி.
நீ சொன்ன வாக்கியத்தை தஞ்சாவூர் கோயில் கல்வெட்டுல வெட்டி வச்சிட்டு பக்கத்திலேயே நீ உட்கார்ந்துக்க.
உனக்குன்னு ஒரு கறி வச்சிருக்கேன் வா.
என்ன கறியா? அடுப்பு கறியா?
இந்த கறி தான் உனக்கு.
இதுவும் வேணும்னா இது டீ போடுறதுக்கு உண்மையில தேவைப்படும்.
ம், டீ இதில் போடுறியா?
இல்லைண்ணா, ஃபைலரில் போட்டோம்னா டீ ரெடி ஆகும்னு சொல்ல வரணும்.
ஓ, அப்படி சொல்ற.
இந்த மாதிரி நிறையா கறியை காட்டுவான்.
ம்
சரி, நீங்கள் கோவம் ஆகிடுவீங்க. ஒரு புதுமையான சமையல் ஒன்று பண்ண போகிறோம். என்ன சமையல்ன்றத நம்ம ஐயா சொல்லுவார்.
ஆனால் இன்றைக்கி வந்து ஸ்பெஷலான ஒரு உணவு எடுத்துருக்கோண்ணா. வழக்கமாக கொடுக்குறது தான் ஸ்பெஷலு. அதில் முக்கியமான ஸ்பெஷல் என்னன்னு பார்த்தோம்னா, நிறையா பேருக்கு வந்து கோழிக்கறி தொக்கு செய்வாங்க, இல்லைன்னா கோழிக்கறியில் பச்சடி செய்யலாம்.
மசாலா தரம் இருக்கு.
இன்றைக்கி நம்ம ரெண்டுமே சேர்த்து கோழிக்கறி தொக்கு பச்சடி செய்ய போகிறோன்னா ஒரு 2 நாளைக்கு கூட வச்சு சாப்பிடக்கூடிய அளவுக்கு இந்த பச்சடி வந்து இருக்கும்ண்ணா.
தோக்குக்கு
அதாவது நம்ம அதிகபட்சம் பார்த்தோம்னாலே கோழிக்கறியே காலையில் செஞ்சதோ நைட்டோ, நைட்டு செஞ்சதோ மறுநாள் வைக்கக்கூடாதுன்னுவாங்க. ஆனால் இதோட பக்குவம் அந்த மாதிரி இருக்கும். இது சாதத்துக்கு சாப்பிட்டோன்னு வைங்களேன், சும்மா அல்டிமேட்டான ஒரு உணவுனா, பார்க்குறதுக்கும் நல்ல அட்ராக்ஷனான ஒரு உணவு. இன்றைக்கி அதை தான் செஞ்சு மக்களாகிய உங்களுக்கு காணொலியாகவும் இன்றைக்கி ஒரு 160 170 பேர் உள்ள முதியோர் இல்லத்துக்கு கொண்டு போய் மதிய விருந்து கொடுக்க போகிறோம்.
இந்த தலைப்பே தாறுமாறா இருக்குண்ணே. அது கூட என்னென்ன விருந்து கொடுக்க போறீங்கன்னா, கொடுக்க
ம், போறீங்க.
போறீங்களா?
போறோம்னா
ஆ, வட்டி சோறு,
வடி சோறு, அவிச்ச முட்டை, கல்யாண வீட்டு சாம்பார், தக்காளி பருப்பு போட்ட ரசம், அதோட ஸ்பெஷலா இன்னைக்கு ரவா பாயாசம்ண்ணே,
முட்டை, சாம்பார், ரஜம், ரவா பாயசத்து கூட அருமையான ஒரு வடை, மோர்
மோர்
குழம்பு.
மோர் குழம்பு.
குழம்பாங்க.
இந்த அட்டகாசமான விருந்து கொடுக்க போகிறது யாருன்னு பார்த்தீங்கன்னாக்கா,
திரு வில்லியம் அவர்கள் மற்றும் திருமதி ஜெனி அவர்கள் அவங்களுடைய 25வது வருஷ கல்யாண நாளுக்காக இன்னைக்கு இந்த முதியோர்களுக்கெல்லாம் மதிய விருந்து, சிறப்பான விருந்து கொண்டு போய் கொடுக்க போகிறோம். நான் இந்த 25 வருஷம் அவங்க எவ்வளோ சந்தோஷமாக ஒற்றுமையாக இருந்தாங்களோ அதே சந்தோஷமும் ஒற்றுமையும் நீடிச்சு நிலைச்சு நிற்கணும் என்றே katrathukaialavu குடும்பத்தின் சார்பாகவும் இன்னைக்கு பசியார போகிற முதியவர்கள் சார்பாகவும் திருமண வாழ்த்துக்களையும்
திருமண நாள் வாழ்த்துக்களும் தெரிவித்துக் கொள்கிறேன்.
அண்ணே, ஒரு வித்தியாசமான கோழி கறி தொக்கு பச்சடி பண்ண போகிறோம். பேரை கேட்கும் போது சும்மா அதிருது இல்லை, அந்த மாதிரி சும்மா உதற வைக்க போகிறோம். பாருங்க, பார்க்கலாம்.
உன் கையை வச்சு அவங்க மூஞ்சில குத்திடாத.
அது அதிர்தோ இல்லையோ, சமையல் வழக்கம் போல அதிரும். ஆனால் இந்த அக்காவுக்கு ரொம்ப உதறும். ஏன்னா அவ்வளோ பாத்திரம் உழுகும்.
அதெல்லாம் சமாளிச்சுக்கிறது சென்றாயன் இருக்கானே.
கோழி
கோழிக்கறி தொக்கு பச்சடிக்கு தேவையான பொருள் பார்க்க போகிறேன்னா,
மரச்சக்கலாட்டில் சுத்தமான நல்லெண்ணெய்ப்பா, காட்டு மிளகு, வாசனை பொருட்கள் பட்டை, கிராம்பு, ஏலக்காய், முழு மல்லி, சோம்பு, சீரகம், கருவேப்பிலை, மஞ்சத்தூள், காஷ்மீரி மிளகாத்தூள், வர மிளகா தூள், உப்பு, பூண்டு அரவை, இஞ்சி அரவை, எலுமிச்சப்பழ சாறு, ஃப்ரெஷ்ஷாக வெட்டி வாங்கின கோழி கறி.
என்ன சார் தேவையான பொருள் பார்த்தாச்சு. தக்காளி வெங்காயம்லாம் காணோம். தொக்குனாலே அது இருக்கணும் இல்லையா?
கண்டிப்பாக நான் தக்காளி வெங்காயம் போட்டால் தான் தொக்கு. ஆனால் நம்ம செய்யக்கூடியது தொக்கு பச்சடி. தொக்கு மாதிரியும் இருக்கும், பச்சடி அப்படின்றது ஒரு ஊறுகாய் மாதிரியும் இருக்கும். அதனால தான் தொக்கு பச்சடின்னு வச்சுருக்கோன்னா இதுக்கு நம்ம எந்த வித காய்கறியும் பயன்படுத்த போகிறதில்ல. நம்ம ஆரம்பத்திலேயே சொன்னோம் இல்லையா, ஒரு நாள் இல்லை 2 நாள் கூட வச்சு சாப்பிட்லாம் அப்படின்ட்டு. இந்த வெங்காயம் தக்காளியெல்லாம் போட்டோம்னா உடனே வீணாயிரும். இந்த தொக்கு பச்சடிக்கு காய்கறிகளே சேர்க்காம வெறும் இஞ்சி பூண்டு மட்டும் தான் காய்கறிகள், இதை மட்டுமே வச்சு செய்யக்கூடியது தான் இந்த தொக்கு.
உருளியை வச்சாச்சு. அடுத்தது இப்போ ஒரு வாட்டமான வறுவல் ஒன்று பண்ண போகிறோம்.
மசாலாவை வறுத்து எடுத்து வந்து அரைக்க போகிறோம்.
இப்போ 1 கிலோ கறிக்கு வழக்கமாக சொல்கிற அளவு சொல்லிடுறேன்னா, ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு மிளகு, ஒரு ரெண்டே ரெண்டு கிராம்பு, ரெண்டே ரெண்டு ஏலக்காய், ஒரே ஒரு துண்டு பட்டை.
எண்ணெயை ஊற்றாமல் இருக்கீங்களா?
ஆமாங்கண்ணா, வறுத்து பவுடர் பண்ணணும். ஒரு 1.5 ஸ்பூன் அளவுக்கு சீரகம், அரை ஸ்பூன் அளவுக்கு சோம்பு,
அப்படியே வறுக்கிறோம். கரிசக்காட்டு மல்லி
ஒரு 30 கிராம் அளவுக்கு முழு மல்லி.
இது எதுக்காக வறுக்கிறோன்னா, மசாலா நல்ல மணமாக இருக்கிறதுக்கும், நம்ம கோழி கறினாலே தெரியும் அது சீக்கிரமாக வீணாயிரும். அது வீணாகாமல் இருக்கிறதுக்கு தான் இந்த வறுத்தரைக்கிற மசாலா.
எதுக்காக வறுக்கிறோன்னு பார்த்தோம்னா கொஞ்சம் ஈரப்பதம் நம்ம போட்டிருக்க எல்லா பொருள்கள்லையுமே இருக்கும். ஃபஸ்ட்டு அந்த ஈரப்பதம் போகணும். அந்த ஈரப்பதம் போச்சுன்னா தான் நம்மளுக்கு அந்த மனம் சுவை நம்மளுக்கு நல்லா கிடைக்கும். இப்போ நம்ம நாளைக்கு செய்கிறோம் இல்லை மொத்தமாக அரைச்சி வைக்கிறோன்னா வெயிலில் காய வச்சு தான் நம்ம அரைப்போம். அதுக்கு காரணம் என்னென்னா அந்த ஈரப்பதம் மொத்தமாக போகணும். இன்னொரு விஷயம் பார்த்தோம்னா நம்ம தண்ணி ஊற்றி அரைக்க போகிறது கிடையாதுங்க. தண்ணி ஊற்றி அரைச்சோம்னா கூட இந்த மல்லியெல்லாம் அங்கங்கே அப்படி அப்படியே தெரியும்.
தெரியும்.
ஏன்னா வறுத்து நம்ம அரைச்சாலும் சரி பவுட்ரு பண்ணாலும் சரி நல்லா மையாக நம்மளுக்கு கிடைக்கும். நம்மளுக்கு தேவையான அளவு வருந்து வந்துடுச்சு.
அடுத்த செய்முறை என்ன போடுறேன்னு பார்த்தீங்கன்னாக்கா, அவர் என்ன போடுவார்னு எனக்கு நல்லா தெரியும். டைரெக்டாக ஒரு மசாலா இறக்க போகிறதில்ல, டைரெக்டாக கறி இறக்க போகிறார். எனக்கு தெரியும். ஏய், எத்தனை நாள் உன் கூட இருந்திருப்பா?
ஆமாண்ணா, ஃபஸ்ட்டு கோழிக்கறியை முக்கால் வேக்காடு வேக வச்சு எடுக்கணும்.
10 வருஷமாக என் கூட இருந்துக்கிட்டு என் தொழில் கற்றுக்கிட்டு எனக்கேவா?
ஆ பேசு, வா பேசு, இல்லை பேசு, பேசு, இல்லை பேசு.
என்ன கொஞ்சம் வெயிட்டாக இருக்குது. கறி 2 கிலோனால பரவாயில்ல.
தம்பி வேண்டாம், நல்லா சரிடா தம்பி.
என்ன எப்படிண்ணா இருக்கேன்? நல்லா இருக்கேனே, சுகமாக இருக்கா?
நீ நேற்று வந்த பையன், நீ என் தொழிலை கற்றுக்கிட்டு நீ எனக்கு ஆப்போய்.
ஏய் பேசு.
ஐயா விடுங்க ஐயா, வெயிட்டாக இருக்குதா அண்ணா?
பரவாயில்ல பேசு மாமா. இங்கே வா மாமா, மாமா இங்கே வா மாமா.
உருளி உரியா கறியை டைரெக்டாக இறக்குறோம் பாருங்கண்ணா.
மாமா
100 கிராம் பூண்டு எடுத்து அதில் 50 கிராம் இப்போ சேர்த்துங்க.
கறியாக இருந்தாலும் கோயில் வரியாக இருந்தாலும் பந்தியில் சரியாக இருக்கணும். இல்லைன்னா எங்கள் ஆளுங்க வேறு மாதிரி இருப்பாங்க.
அதே மாதிரி 100 கிராம் இஞ்சி எடுத்து 50 கிராம் இப்போ.
அதே மாதிரி இருக்குதா?
கறிக்கு ஏற்ற மாதிரி தூளுப்பு.
கண்ட பின்னே உன்னிடத்தில் என்னை விட்டு நீங்க வந்தேன். உன்னை தென்றல் தீண்டவும் விட மாட்டேன், உன்னை வேறு கைகளில் தரமாட்டேன், நான் தரமாட்டேன், நான் தரமாட்டேன். ரோஜா.
ரோஜா பசேரி போயிடுத்துனா இவர் இங்கே பாடின்னு இருக்கிறாரு.
இப்போ நம்ம வடிகுடையில் வச்சனால கறியில் இந்த மொத்த தண்ணி வந்துச்சுன்னா இந்த கறி முக்கால் பதம் வேகணும்னா ஒரு அரை டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கணும். இந்த பஞ்சு மாதிரி வேக வச்சாதான் முதியோர்களுக்கு இதமாக இருக்கும்.
வந்து கொண்டே இருக்கிறதா?
வெந்துக்கிட்டே இருக்குண்ணா. இந்த கலர் மாறிச்சுனாலே வேக ஆரம்பிச்சிச்சுன்னு அர்த்தம். நம்ம நிறையா பண்ணுறதுனால அது மேலே இருக்கிறது கீழே, கீழே இருக்கிறது அப்படியே பரட்டி விட்டுறோம்.
மாஸ்டர் கொடுத்த மசாலா பக்குவமாக அரைச்சி எடுத்துட்டு வந்திருக்கேனா?
நம்ம வறுத்து கொடுத்தா மட்டும்தான் இந்த அளவுக்கு நைஸாக நைஸாக நம்மளுக்கு வந்து அரைப்படும்ண்ணா.
பூவை பார்த்த உடனே வண்டு வருதுடா.
யார் புஷ்பா பார்த்தோன்னே?
ஆமாண்ணே, சில பேர் என்னை தேடி என்னை புஷ்பான பேருக்கே வராங்கண்ணே.
ஸோ ஸோ
என்னெல்லாம் தேடி வர தேவையில்லண்ணா, என்னெல்லாம் தேடி வர தேவையில்லண்ணா.
உன்னை தேடி ஒரு ஈ வருதா?
அட்லீஸ்ட் ஒரு ஃபோன் பண்ணால் நானே அங்கே போயிடுவேண்ணா.
ஆனால் யாரும் ஃபோன் பண்ணுறது இல்லைண்ணா. நம்ம வறுத்தனால தான் இந்த அளவுக்கு நம்மளுக்கு நைஸாக கிடச்சிருக்கு. இப்போ கோழிக்கறி முக்கால் பதத்தில் இருக்குன்னா இப்போ என்ன பண்ண போகிறோம்னா இந்த கறியை மட்டும் நம்ம எடுத்துட போகிறோம்.
எடுத்துடுறோம்.
எடுத்து அடுத்த செய்முறையை பார்க்க போகிறோம்.
மாஸ்டர் கறி எடுத்த அதில் இருக்கிற எல்லா சத்தும் போயிடாது தண்ணியில்.
இப்போ நம்ம வேக வச்சுக்கிறது பார்த்தோம்னா 3/4% தான் வேக வச்சுருக்கோம்னா, ரெண்டாவது நம்ம தொக்கு செய்யும் போது கண்டிப்பாக தண்ணி நம்மளுக்கு தேவைப்படும். அப்போ இதே தண்ணியை நம்ம எடுத்து பயன்படுத்துவோம்.
நான் நீர் வரத்து இல்லாமல் அப்படியே வத்தி எடுக்கிறோண்ணா.
நினச்சாங்க அடுத்த ஊர்லேயே வச்சிட்டிங்க.
ஆமாங்கண்ணா, இப்போதான் நம்மளுக்குடைய தொக்கு பச்சடியாக மாற்ற போகிறோண்ணா. ஏன்னா இப்போ கறி வந்து முக்கால் பதம் தான் வந்திருக்கு இல்லையா, அதுக்கப்புறம் தான் தொக்கா மாறப்போகுது. இதுக்கு நீங்கள் ஒரு 100 கிராம் அளவுக்கு செக்கெண்ணெய் சேர்த்துக்கலாம். நம்மளுக்கு எண்ணெய் தேவையான அளவு சூடாயிடுச்சுன்னா இப்போ ஒரு கொத்து கருவேப்பிலை, ஒரு 3லேருந்து 4 வரமிளகாய்.
வராமலா ஆவி அடிக்குதுண்ணா.
கோழி கறியே இறக்க போகிறேண்ணே.
நம்ம கறி வேக வைக்கும் போது 50 கிராம் 50 கிராம் இஞ்சி பூண்டு எடுத்து வச்சோம் இல்லைங்களா, அது இப்போ இந்த கறியில் சேர்க்கணும். ஏன்னா ஃபஸ்ட்டு சேர்த்தது ஃபுல்லாகவே அந்த சோப்பில் இறங்கியிருக்கும், இப்போ சேர்க்குறது கறியில் ஏறும். 50 கிராம் இஞ்சி. நம்ம அரைச்ச தொக்கு மசாலாண்ணா
வறுத்து அரைச்ச மசாலா சும்மா வாட்டமாக இருக்கும் பாருங்க.
மாஸ் பக்கா மாசுண்ணே.
அரை ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி, ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு காஷ்மீரி மிளகாய் தூள்.
நாம் வடிகட்டி வச்சோம்ல, வடிகட்டி வச்சோம்ல அந்த தண்ணி, அதாவது கோழிக்கறி சாறு,
மதி கச்சி வச்சு கோழிக்கறி வெந்த தண்ணி நம்மளுக்கு தொக்குக்கு தேவையான அளவு சேர்த்துக்கலாம்.
கோழிக்கறி தண்ணியை இப்போ அப்படியே விளாவி விட்றோம். மசாலா பற்றியா கொதிக்க ஆரம்பிக்குதா? இந்த மாதிரி இருக்கணும்.
வண்ணத்தை பற்றி எப்படி இருக்குன்னு
திரும்ப கொஞ்சம் தண்ணி தேவையான அளவு சேர்த்துக்கிறோண்ணா. சூப்பு தண்ணி தொக்கு பதம் வந்துச்சா?
இப்படி கொதிக்குது பார்த்தீங்களா?
காய்கறி இல்லாத தொக்கு பார்த்தீங்களா?
தரமாக ரெடியாக இருக்குது,
செம்மையாக இருக்குடா தம்பி.
பக்காவாக இருக்குது. எடுத்து கட்டிக்க வேண்டியதான்.
நம்மளுடைய தொக்கு ரெடி ஆயிடுச்சுண்ணா. தொக்கு பச்சடி ரெடி ஆயிடுச்சு. இறக்கி வச்சுட்டு தான் எலுமிச்சம்பழம் சேர்க்கணும். ஏன்னா எலுமிச்சம்பழம் சேர்த்து ரொம்ப நேரம் கொதிக்க விடக்கூடாது. இந்த தொக்குக்கு ஒரு எலுமிச்சை பழம் அளவுக்கு 1 கிலோ.
அப்படியா? அடா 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 அடா. இந்த மாதிரி 10 வருஷத்துக்கு முன்னாடி வாழை இலையை இப்போ போட்டு சும்மா வாட்டஞ்சாட்டமாக கறி விருந்து கொடுத்துருப்பாங்க.
கல்யாண வீட்டு சாம்பார்ண்ணே ஏற்கனவே நல்ல மணம் தூக்குது, அதுக்கு இன்னும் மணம் சேர்க்க நெய்ண்ணே, பசு மாட்டு நெய்.
இன்னும் மனசேக்கனே மல்லி இறக்குறோனே. அப்படியே இறக்கி வச்சு ஆசிரமத்துக்கு, முதியோர் இருக்கிற ஆசிரமத்துக்கு கொண்டு போய் அப்படியே சுட சுட கொடுக்க போறோனே. அவிச்ச முட்டை நம்ம ரெகுலரா வெங்காயத்தை போட்டு அவிச்சு வைப்போம்.
உரிக்கணும்.
அதே மாதிரி ரெடியாக்கி வச்சிருக்கோன்னே உரிச்சு கொண்டு போய் முதியோருங்களுக்கு சேர்க்க போறோம். தக்காளி ரசத்துக்குன்னு பருப்பு தண்ணியை சேர்த்துக்கிறோண்ணே.
ஊற்றுங்க.
ஸ்பெஷல் ரவை பால் பாயாசம் ஊற்றுங்க.
அதுக்கு ஸ்வீட்டுக்கு மில்க் மேடு ஊற்றி
மில்க் மேடு இன்னும் சுவையை கூட்டுறோமா, நல்லா கலக்குங்க ஐயா. அதுக்கப்புறம் சாரா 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 செம்மையாக இருக்குண்ணா.
சாரா பருப்பு
ஓகேங்க ஐயா.
அண்ணே சாப்பாடு வடிக்க போறேனே, அப்படியே சுட சுட கொண்டு போய் ஆசிரமத்துக்கு கொடுக்க போறேனே.
மசால் வடைண்ணா.
சால் வடை, கடை வடையே தோக்கடிச்சிருக்கீங்க போல இருக்கே.
பாருங்க எப்படி இருக்கு.
பர்ஃபெக்டாக எடுத்துருக்கீங்க.
கறி வேணுமா தொக்கு வேணுமா?
பார்க்கவே ஒரு அழகாக இருக்குண்ணா. அட்டகாசமான விருந்தும் அருமையான சமையலும் சும்மா பக்காவாக ரெடியாக இருக்குண்ணா. இதில் ஒரு பாதி தான் காட்டியிருக்கோம், மீதி பாதி உங்களுக்கு அப்புறமா காட்டுறோம். இப்போ வந்து நாங்கள் காட்டு காட்டுன்னு காட்டுறோம். ஊவான்றாரு.
நான் வர்றக்குள்ளே சாப்பிட்ருங்க.
வாமப்பெல்லாம் பண்ணிட்டு இருக்காரா தம்பி?
ஐயோ,
முதியோருக்கு கொண்டு போய் கொடுக்குறோன்னா அவ்வளோ பக்குவமாக வெந்திருக்கு பாருண்ணா, பஞ்சு பஞ்சு மாதிரி சுத்துறதுக்கு அள்ளுறது.
பா அந்த தட்டை விடு, தட்டை விடு. அப்படி பக்காவா சும்மா பக்குவமாக இருக்குண்ணா. நாக்கு உணர்வுக்காக சாப்பிட்டுட்டு சொல்லலைண்ணா. நல்ல உறவும் நல்ல ஒரு எப்படி சொல்கிறது, ஐயோ அதுக்குள்ள மறந்துட்டேண்ணா.
நாளைக்கு வீடியோவில் சொல்கிறேன்.
இந்த கறி ஃபஸ்ட்டு நல்லா பஞ்சு மாதிரி வந்திருக்கு. நம்ம அரைச்ச மசாலாவோட ஃபீல் தனியாகவே தெரியுதுண்ணா. காரணம் என்னன்னு பார்த்தோம்னா நம்ம வறுத்ததில் அந்த போட்ட அளவுகள். இப்போ நம்ம வந்து மிளகு அதிகமாக சேர்த்துருந்தா சிறு கசப்பு வந்திருக்கும். அது மாதிரி சோம்பு அதிகமாக போட்டிருந்தா அதோட வாசனை ஒரு மாதிரியாக இருந்திருக்கும். நம்ம போட்ட அளவுகளில் பதமாக வறுத்தது சாப்பிட்றதுக்கு அவ்வளோ இதமாக இருக்குன்னா.
ஆ
காரம் அப்படின்னு பார்த்தா சுத்தமாக காரமே கிடையாது. ஆனால் வண்ணம் ஒரு குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுத்தா கூட ஒரு அட்ராக்ஷனாக இருக்கக்கூடிய வண்ணத்துக்கு காஷ்மீரி பவுடர் போட்டது நம்ம சூப்பராக இருக்குன்னா. ஃபைனல் டச்சாக நம்ம சேர்த்த எலுமிச்சம்பழம்.
அதோட புளிப்பு தன்மை செப்பரேட்டாக ஆப்டாக தெரியுதுண்ணா.
நிறைய பேச்சுலர் பார்த்தோம்னா காய்கறி வெட்டுறதுக்கே வந்து சங்கட்டப்பட்டு ஹோட்டலில் போய் வாங்கிட்டு வந்து சாப்பிடுவாங்கண்ணா. ஆனால் இதில் பார்த்தோம்னா சுத்தமாக எந்த ஒரு காய்கறியுமே இல்லாமல் நம்ம சிறப்பான முறையில் இது தொக்காவும் பயன்படுத்திக்கலாம், பச்சடியாகவும் பயன்படுத்திக்கலாம். பச்சடி அப்படின்னா நம்ம தொட்டுக்கிறதுக்கு ஒரு சைட் டிஷ்ஷாகவும், தொக்குன்றது ஒரு மெயின் டிஷ்ஷாகவும் கூட இதுக்கு பயன்படுத்திக்கலாம்னா. இது இந்த மாதிரி பேச்சுலர்கள் மட்டும் கிடையாதுன்னா குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே சாப்பிடக்கூடிய ஒரு அருமையான விருந்து தான்.
ஆப்பாம்பா, நாங்கள் பெரியவங்க, அவங்க இப்போ தான் 18.
இப்பதான் தாண்டி இருக்காரு.
பெரியவங்க வரைக்கும் விரும்பி சாப்பிடக்கூடிய ஒரு டிஷ்ஷு தான் எனக்கு செஞ்சுருக்கோன்னா, முதியவர்களுக்கு மட்டும் விருந்து இல்லைன்னா நம்மளுக்கும் சரியான விருந்து. இந்த விருந்து எதுக்காக கொடுத்தோன்னு பார்த்தோம்னா, திரு வில்லியம் மற்றும் திருமதி ஜெனி அவங்களுடைய 25வது வருட திருமண நாளுக்காக இன்னைக்கு நாங்கள் திருமண விருந்தே சாப்பிட்ருக்கோம்.
Happy anniversary.
அடுத்து முதியவர்களை போய் சந்திக்க போகிறோம்.
பார்க்கலாங்களா?
வெள்ளை சாதம், கல்யாண சாம்பார், வெள்ளை முட்டை,
இன்னைக்கு ஸ்பெஷல் சிக்கன்னா
ஸ்பெஷல் சிக்கனா, மிளகு ரசம், மசாலா மோர், பருப்பு வடை.
இயேசுக்கே புகழ், இயேசுக்கே நன்றி, மரியே வாழ்க. இன்றைக்கு நாம் ஆண்டவரை மீண்டுமாக ஆண்டவருக்கு நன்றி கூறுவோம். இந்த அருமையான சுவையான பல தரப்பட்ட காய்கள் மற்றும் சிக்கன், முட்டை, வடை இவற்றோடு நமக்கு கொண்டு வந்திருக்கும் இந்த உணவை இறைவன் அனுப்பியுள்ள இந்த உணவுக்காக நன்றி கூறுவோம். இந்த உணவை மனதார மகிழ்ச்சியோடு தாராளமாக நமக்கு அனுப்பியுள்ள திரு வில்லியம் ஜென்னி அவர்களுடைய 25வது வருட கல்யாண திருமண 25வது ஆண்டு நினைவாக கொடுத்திருக்கக்கூடிய இந்த உணவை இறைவன் ஆசீர்வதித்தள்ள வேண்டுவோம். திரு வில்லியம் ஜென்னி அவர்களை இறைவன் அதிக அதிகமாக ஆசீர்வதித்து அவர்களுக்கு வேண்டிய அனைத்து அருள் ஆசீர்வாதங்களையும் பொழியவும், அவருடைய பெற்றோர்கள், உற்றார் உறவினர்கள், நண்பர்கள், குழந்தைகள், சகோதர சகோதரிகள் அனைவரையும் பாதத்தில், இறை பாதத்தில் வைத்து அவர்களுடைய குடும்ப வளர்ச்சிக்காகவும் தொழில் முன்னேற்றத்திற்காகவும் அவருடைய உடல் உள்ள நலத்திற்காகவும் ஜெபிப்போம். அவர் உடல் நலனை நீர் கையில் எடுத்துக்கொள்ளும், அதை எடுக்கும் எல்லா முயற்சியிலும் நீர் உடன் இருந்தலும். அவர்கள் பயணம் செய்யும்போது அவர்கள் முன்னும் பின்னும் வலப்பக்கம் இடப்பக்கமாக இருந்து நீர் அவர்களோடு பயணம் செய்யும். அவர்கள் எடுக்கும் எல்லா முயற்சிகளிலும் நீர் உடன் இருந்தலும் அவர்களுக்கு வெற்றியை கொடுத்தலும். அவர்களை சந்திக்க வரும் ஒவ்வொருவருக்கும் மகிழ்ச்சியும் சமாதானத்தை கொடுத்தலும். இவர்களுடைய பிள்ளைகளும் தொடர்ந்து இந்த பணியை செய்யக்கூடிய அருள் ஆசீர்வாதங்களையும் நல்ல மனதையும் கொடுத்தள்ளும்படியாக இறைவா இருந்து மன்றாடுகின்றோம். ஆமென்.
எப்படிம்மா சாப்பாடு நல்லா இருக்குங்களா? சாப்பாடு நல்லா இருக்குங்களாக்கா?
சாப்பாடு அருமையா இருக்கு.
அக்கா சாப்பாடு நல்லா இருக்குங்களா? அக்கா சாப்பாடு நல்லா இருக்குங்களா? திரு வில்லியம் திருமதி ஜெனி அவங்களுடைய 25வது வருட கல்யாண நாளுக்காக கொடுத்துருக்காங்க. அக்கா சாப்பாடு நல்லா இருக்குங்களா?
அக்கா சாப்பாடு நல்லா இருக்குங்களாக்கா? சிக்கன் எப்படிக்கா இருக்குது? நல்லா இருக்குங்களா? வில்லியம் ஜெனி அவங்களுடைய 25வது வருட கல்யாண நாளுக்காக கொடுத்துருக்காங்க. அக்கா சாப்பாடு நல்லா இருக்குங்களாக்கா? அம்மா சாப்பாடு நல்லா இருக்குங்களா? வில்லியம் ஜெனி அவங்களுடைய கல்யாண நாளுக்காக கொடுத்துருக்காங்கம்மா. அம்மா சாப்பாடு நல்லா இருக்குங்களா? வில்லியம் ஜெனி அவங்களுடைய கல்யாண நாளுக்காக கொடுத்துருக்காங்கம்மா. சாப்பாடு நல்லா இருக்காம்மா? அக்கா சாப்பாடு நல்லா இருக்குங்களா? அக்கா சாப்பாடு நல்லா இருக்குங்களா? அக்கா சாப்பாடு நல்லா இருக்குங்களா? அம்மா சாப்பாடு நல்லா இருக்குங்களா? வில்லியம் ஜெனி அவங்களுடைய கல்யாண நாளுக்காக கொடுத்துருக்காங்க. அக்கா சாப்பாடு நல்லா இருக்குங்களா? வில்லியம் ஜெனி அவங்களுடைய திருமண நாளுக்காக கொடுத்துருக்காங்கக்கா. அக்கா சாப்பாடு நல்லா இருக்குங்களா? நல்லா இருக்குங்களா? வில்லியம் ஜெனி அவங்களுடைய கல்யாண நாளுக்காக கொடுத்துருக்காங்க ஐயா. சாப்பாடு நல்லா இருக்குங்களாண்ணா?
சாப்பாடு நல்லா இருக்கு, சூப்பராக இருக்கு.
வில்லியம் ஜெனி அவங்களுடைய கல்யாண நாளுக்காக கொடுத்துருக்காங்க.
வில்லியம் ஜென்னி அவங்களுக்கு கல்யாண வாழ்த்துக்கள். Wish them a very happy married life.
ரொம்ப ஐயா சாப்பாடு நல்லா இருக்குங்களா?
சூப்பர்யா.
வில்லியம் ஜெனி அவங்களுடைய கல்யாண நாளுக்காக கொடுத்துருக்காங்க ஐயா.
சரி.
அண்ணா சாப்பாடு நல்லா இருக்குங்களாண்ணா? சாப்பாடு நல்லா இருக்குங்களா?
நல்லா இருக்குப்பா, சூப்பராக இருக்கு.
வில்லியம் ஜெனி அவங்களுடைய கல்யாண நாளுக்காக கொடுத்துருக்காங்கம்மா.
அப்படியா, நல்லா இருக்குப்பா.
பார்த்துருப்பீங்க மதிய விருந்து, அதுவும் இன்னைக்கு கல்யாண விருந்து நம்ம முதியோர் இல்லத்தில் சிறப்பான முறையில் மதிய விருந்து கொடுத்துருக்கோம். இந்த விருந்து எதுக்காக கொடுத்தோம்னு பார்த்தீங்கன்னாக்கா, திரு வில்லியம் திருமதி ஜெனி அவங்களுடைய 25வது வருட கல்யாண நாளுக்காக மதிய விருந்து இந்த முதியோர் இல்லத்துக்கு சிறப்பான முறையில் கொடுத்துருக்கோம். திருமண தம்பதிகள் இன்னும் மேலும் மேலும் வளர்ந்து பல செல்வங்களை பெற்று 100 ஆண்டு காலம் வாழணும்னு katrathukaialavu குடும்பத்தின் சார்பாகவும் இன்னைக்கு பசியாறின முதியோர்கள் சார்பாகவும் திருமண நாள் வாழ்த்துக்களும் நன்றியும் தெரிவித்துக் கொள்கிறேன். நான் இதேமாரி உதவிகள்லாம் நீங்களும் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா எங்கள் சேனலில் கீழே வர நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்கள். katrathukaialavu சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்,
மறந்துடாமல் பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள்.
பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள்.
ஃபேஸ்புக்கில் பேஜ் இருக்குது, ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள். இன்ஸ்டாகிராம்லேயும் பேஜ் இருக்குது, katrathukaialavu பாண்டி.